வல்லபாய் பட்டேல் சிலை தாத்தாவை பார்க்குறதுக்கு மேலே வர்றோம் பாருங்க. என்ன இது லிஃப்ட்டு, லிஃப்ட்டு இது லிஃப்ட்டு மேலே அப்படியே லிஃப்ட்டுனா வந்து நம்ம இதில் மெட்ரோலெல்லாம் ஏறுவோம்ல, அது என்னமோ வாய்க்குள்ளே வர மாட்டேங்குதே, மறந்து போச்சே. அதான் எப்பா இதுக்கு பேர் என்னதுப்பா? இதுக்கு பேர் ஆ எஸ்கலேட்ரு. லிஃப்ட்டுனா எஸ்கலேட்ரு. எல்லாம் மறந்து போச்சு. சரி மக்களை பாருங்கள், உங்களுக்காக தான் பாருங்கள். என்ன ஓகேவா? ஆ காட்டுறேன். பா எஸ்கலேட்டர் இதான் லிஃப்ட்டு மேலே வர்றதுக்கு அப்படியே அங்கே மேலே பார்க்குறதுக்கு மேலே வரைக்கும் அப்படியே வர்றோம். அப்பா வராரு பாருங்க. அப்பா அடேங்கப்பா, ஆத்தா அடி ஐயா, பார்த்தா தலை சுத்துதே அம்மா. ஆ தலை சுத்துதே. எத்தனை தண்டிக்கு கட்டி வச்சிருக்கிறாங்க? ஆ இங்க பாருங்க. எப்பா தாத்தா பாருங்க. அடேங்கப்பா, எம்மாடியோய், எத்தனை தண்டி சிலை. ஆ ஆத்தாடி ஷூ, எத்தனை தண்டி எத்தனை தண்டிக்கு கட்டி வச்சிருக்கிறாங்க? ஆ இதை பார்க்கத்தான் நாங்களும் ஓடியாடுறோம். பார்த்தீங்களா? இங்கே பாருங்க. ஆத்தா அடேங்கப்பா, எம்மாடி என்னப்பா இங்கே பாருங்க. ஆத்தாடி காலை பாருங்க, இங்கே பாருங்க. அடேங்கப்பா, அம்மாடி தலை சுத்துது எனக்கு, முடியலம்மா, தலை சுத்துதுமா.